அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் ரிஷபராசியா? ஒரு ஐந்து நிமிடம் ஒதுக்கி இந்த பதிவை பாருங்கள். அதிர்ஷ்டத்தின் உச்சத்தை உங்களுக்கு கொடுக்க போகும் அடுத்த ஏழு நாட்கள். அந்த வகையில் ரிஷபராசினியர்களான உங்களுக்கு அடுத்த ஏழு நாட்கள் முழுவதுமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு, குறிப்பா இத்தருணங்கள்ல என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு. குறிப்பா ரிஷபராசனையர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் அக்டோபர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி முதல் நவம்பர் இரண்டாம் தேதி வரை உள்ள அடுத்த ஏழு நாட்கள் முழுவதுமே கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது கடகத்தில் குரு அதிசாரமாக உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறார். சிம்மத்தில் கேதுவும், கன்னி ராசியில் சுக்கிரனும், துலாம் ராசியில் சூரியன் நீச்சம் பெற்றும், புதன் வக்ரம் பெற்றும், விருச்சகத்தில் செவ்வாயும், கும்பத்தில் சனி வக்ரகதியிலும் ராகுவும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக ரிஷபராசனியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாய துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்கும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில ரிஷபராசியை சேர்ந்த கிருத்திகை இரண்டாம் பாதம் முதல் ரோகிணி மிருகசிரீஷம் இரண்டாம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த அடுத்த ஏழு நாட்கள் முழுவதுமே குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது ராசிநாதன் சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு ஐந்தில் இருப்பது என்பது நல்ல ஒரு அமைப்பு என்று தாங்க சொல்ல வேண்டும். இதனால் பொருளாதார முன்னேற்றம் ஒண்ணுங்க, கலைஞர்களுக்கு நல்ல ஒரு எதிர்காலம் உண்டாகக்கூடிய ஒரு தருணம் என்று தாங்க சொல்ல வேண்டும். அது மட்டும் இல்லாம ராசிநாதன் நீச்சம் அடைந்தாலும் புதன் பரிவர்த்தனை அமைப்பினால் பலம் பெற இருக்கீங்க. ஆறில் உள்ள சூரியனும் புதனும் இணைந்து நல்ல யோகத்தை உங்களுக்கு ஏற்படுத்தக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த அடுத்த ஏழு நாட்களுமே ரிஷபராசனையர்களுக்கு அமையிருக்குதுங்க. புதன் ராசிக்கு ஆறில் இருந்தாலும் கூட உத்தியோகத்தில் சிறந்த மாற்றத்தை தருவாருங்க. மறைந்த புதன் என்பதால் சில மறைமுகமான நன்மைகளும் புத்திசாலித்தனமான முடிவுகளை நீங்கள் எடுத்து அவற்றில் வெற்றி காணக்கூடிய ஒரு தருணமாகவும் இக்காலகட்டம் அமைய இருக்கு என்பதை கிரகநிலைகள் உங்களுக்கு முன்கூட்டியே அறிவுறுத்தது. ரிஷபராசனையர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு ஏழில் செவ்வாய் இருப்பதால் வெற்றி வாய்ப்புகள் அதிகரிக்குங்க. இவ்வளவு நாட்களாக எந்த ஒரு முயற்சிகளை மேற்கொண்டாலும் அவற்றில் ஏற்பட்டு வந்த தடை தாமதங்கள் நீங்கி உங்களுடைய முயற்சிகளுக்கு நல்ல ஒரு வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. அதனால் துணிந்து நீங்கள் எந்த ஒரு செயலையும் மேற்கொள்ளலாம். அப்படி மேற்கொள்ளும் போது நல்ல ஒரு முன்னேற்றம் உங்களுக்கு ஏற்பட இருக்கு. அது மட்டும் இல்லாம ரிஷபராசனியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் முழுவதுமே உங்களுடைய ராசிக்கு திருதிய குருவினுடைய காலத்தில் ஜீவநதியும் மற்றும் என கூறுகின்றன புராதன ஜோதிட நூல்கள். வருமானம் திருப்திகரமாக இருந்தாலும் கைப்பணம் எங்கே போயிற்று, எவ்விதம் போயிற்று என்று உங்களை வியப்பில் ஆழ்த்தும் அளவிற்கு செலவுகள் ஏற்பட இருக்குதுங்க. எந்த செலவையும் இந்த வாரத்தில் உங்களால் தவிர்க்க இயலாது. ஆனால் அதற்கு ஏற்றவாறு வருமானமும் இருப்பதால நீங்கள் கடன் வாங்க வேண்டிய அவசியம் இருக்காதுங்க. அதே போல் ஏற்கனவே நீங்கள் கடன் வாங்கி இருந்தாலும் கூட அந்த கடனை அடைப்பதற்கான வழி பிறக்க இருக்குதுங்க. அதுவரை நீங்கள் பொறுமையாக நிதானமாக இருப்பது நல்லதுங்க. அதே போல் அடிக்கடி வெளியூர் பயணங்கள் செல்ல வேண்டிய ஒரு நிலை இருக்கு. இந்த பயணங்களால் உங்களுக்கு நிச்சயம் ஆதாயம் உண்டுங்க. குடும்ப பிரச்சனைகள் உங்களுக்கு கவலை அளித்து வந்த நிலை மாறி குடும்பத்தில் ஏற்பட்டுள்ள நிம்மதி மற்றும் அமைதியான சூழ்நிலை உங்களுக்கு மன ஆறுதலையும் உற்சாகத்தையும் தர இருக்குங்க. ரிஷபராசினியர்களான உங்களை பொறுத்த வரைக்கும் திருமண சம்பந்தமான முயற்சிகள்ல இவ்வளவு நாட்களாக ஏற்பட்டு வந்த தடைகள் தாமதங்கள் நீங்கி சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு வரன் அமைய இருக்குதுங்க. இருந்தாலும் கூட வரனை பற்றி தீர விசாரித்து ஆராய்ந்து அதற்கு பிறகு வரனை நிச்சயிப்பது உங்களுடைய எதிர்கால வாழ்க்கைக்கு நல்லதுங்க. புத்திர பாக்கியத்திற்காக ஏங்கிக் கொண்டிருக்கும் ரிஷபராசினியர்களுக்கு இந்த புத்திர பாக்கிய யோகமும் ஏற்பட இருக்கு. பூர்வீக சொத்து சம்பந்தமான வழக்குகள் இருந்துச்சு அப்படின்னா அந்த வழக்குகள்ல சாதகமான தீர்ப்பினை இந்த வாரத்தில் நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. உத்தியோகஸ்தர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு ஜீவனக்காரகரான சனி பகவான் வக்ரகதியில் ராகுவுடன் இணைந்திருப்பதால் பணிச்சுமையும் பொறுப்புகளும் சற்று அதிகமாக தாங்க இருக்கும். மேலதிகாரிகளுடைய கண்டிப்பு வேலையில் வெறுப்பை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இருந்தாலும் உழைப்புக்கேற்ற ஊதியம் தருபவர் சனி பகவான். உங்களுடைய உண்மையான உழைப்பிற்கு பாராட்டுதல்களும் அங்கீகாரம் நிச்சயம் இந்த வாரத்தில் உங்களுக்கு கிடைக்க இருக்குதுங்க. சிறு பதவி உயர்வு மற்றும் ஊதிய உயர்வு ஆகியவற்றை தற்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. ஒரு சிலருக்கு இடமாற்றம் அல்லது பதவி மாற்றம் ஏற்படக்கூடுங்க. வெளிநாட்டில் வேலை பார்க்க வேண்டும் என்ற விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான முயற்சிகளை இப்போது நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாங்க. கூடுமான வரைக்கும் இடைத்தரகர்களை நம்பி பணம் கொடுக்க வேண்டாம் என்பதை மட்டும் கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துது. அதே போல் ரிஷபராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு இத்தருணங்கள்ல மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது அலைச்சலும் உழைப்பும் வெளியூர் பயணங்கள் வசதியை ஏற்படுத்தினாலும் லாபம் நீங்கள் எதிர்பார்த்ததை விட சற்று அதிகமாகவே இருப்பதால் மனதிற்கு உற்சாகத்தை ஏற்படுத்தும் விதமாக அமைய இருக்குதுங்க. புதிய முதலீடுகள்ல அளவோடு நீங்கள் தாராளமாக ஈடுபடலாம். சக கூட்டாளிகளுடைய ஒத்துழைப்பு நிச்சயம் உங்களுக்கு கிடைக்க இருக்குதுங்க. நிதி நிறுவனங்களுடைய ஆதரவு தக்க தருணங்கள்ல உங்களுக்கு உதவிகரமாக இருக்குங்க. எந்த ஒரு முயற்சிகளை நீங்க மேற்கொண்டாலும் நிச்சயம் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் என்பதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லைங்க. அதே போல் ரிஷபராசியை சேர்ந்த கலைத்துறையினரை பொறுத்த வரைக்கும் கலைத்துறை சுக்கிரனுடைய ஆதிக்கத்தில் தாங்க இருக்கு. இந்த வாரம் முழுவதுமே அவர் தற்போது சுபபலம் பெற்று இருப்பதால் புதிய வாய்ப்புகள் உங்களுக்கு எளிதில் தேடி வந்து கிடைக்க இருக்குங்க. இதன் காரணமாக ரிஷபராசியை சேர்ந்த கலைத்துறையினருக்கு வருமானமும் போதிய அளவிற்கு இருக்கும் என்பதை கிரக நிலைகள் தெல்ல தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. அதே போல் பண பற்றாக்குறை என்பது ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லை. ஒரு சிலருக்கு வெளிநாடு சென்று அங்கு நிகழும் நிகழ்ச்சிகள்ல பங்கேற்கும் சாத்தியக்கூறுகள் இருக்குதுங்க. சுக்கிரனுடைய இந்த சஞ்சார நிலை குறிப்பிட்டு காட்டுது. ரசிகர்களிடையே ரிஷபராசியை சேர்ந்த கலைஞர்களுக்கு புகழ் ஓங்குங்க. சங்கீத சபாக்களில் ஆதரவு உங்களை தேடி வர இருக்கு. அதனால் வருமானம் என்பது திருப்திகரமாக இருக்கும் என்பதையும் கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் தெளிவுபடுத்துதுங்க. ரிஷபராசியை சேர்ந்த அரசியல் துறையினரை பொறுத்த வரைக்கும் சுக்கிரன் உள்ளிட்ட அனைத்து கிரகங்கள் சுபபலம் பெற்று வலம் வருவதால் கட்சியில் ஆதரவு பெருக இருக்கு. மனதை வருத்தி வந்த முக்கிய பிரச்சனை ஒன்று நல்லபடியாகவே தீர இருக்குதுங்க. மத்திய அரசில் செல்வாக்கு மிகுந்த அரசியல் தலைவர் ஒருவரின் நட்பு தக்க தருணங்கள்ல உங்களுக்கு கை கொடுக்குங்க. உயர்மட்ட தலைவர்களுக்கு உங்கள் மீதுள்ள நம்பிக்கையும் எதிர்பார்ப்பும் அதிகரிக்க இருக்குங்க. அதே போல் மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் கல்வித்துறையை தனது கட்டுப்பாட்டில் கொண்டுள்ள புதன் இக்காலகட்டம் முழுவதுமே ஓரளவு சுபபலம் பெற்று வலம் வருகிறாங்க. பாடங்களை மனம் உற்சாகத்தோடு ஈடுபடுங்க. கிரகிப்பு திறன் அதிகரிக்க இருக்கு. ஆசிரியர்களுடைய ஒத்துழைப்பும் வழிகாட்டுதல்களும் உங்களுக்கு உதவ இருக்குங்க. இதற்கு நீங்கள் முயற்சித்தால் உயர்கல்விக்கு பண உதவி கிடைக்க இருக்குதுங்க. வெளிநாடு சென்று விசேஷ உயர்கல்வி பயில ஆர்வம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான முயற்சிகளை இப்போது நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாங்க. சிறு முயற்சியிலேயே வெற்றியும் கிடைக்க இருக்கு. ரிஷபராசியை சேர்ந்த விவசாய துறையினருக்கு அடுத்த ஏழு நாட்கள் முழுவதுமே மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது பூமிக்காரகரான செவ்வாய் நீச்சம் பெற்று சஞ்சரிக்கிறாரு. சூரியனுடன் இணைந்திருப்பதால் விளைச்சலும் வருமானமும் எதிர்பார்க்கும் அளவிற்கு இருக்காதுங்க. கடும் வெயிலில் உழைக்க வேண்டியிருக்கும். பருவமழை ஏமாற்றத்தை அளிக்குங்க. தண்ணீர் பற்றாக்குறை என்பது ஏற்படுவதற்கு சாத்தியக்கூறுகள் இல்லைங்க. அதனால் கால்நடைகளுடைய ஆரோக்கியம் பாதிக்கப்படுவதால் எதிர்பாராத செலவுகளை நீங்கள் சமாளிக்க வேண்டிய ஒரு நிலை இருக்கு என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அதே போல ரிஷபராசியை சேர்ந்த பெண்மணிகளுக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உஷ்ண சம்பந்தமான உபாதைகள் ஏற்பட்டு எளிய சிகிச்சையினால் குணம் கிடைக்க இருக்கு. நெருங்கிய உறவினர்களிடையே கருத்து வேற்றுமையும் ஒற்றுமை குறைவும் ஏற்படக்கூடுங்க. சற்று அனுசரித்தும் விட்டு கொடுத்தும் நடந்து கொண்டால் தேவையற்ற மனஸ்தாபங்களை தவிர்த்து விடலாம் என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துதுங்க. அதே போல் இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் ரிஷபராசினியர்களான நீங்க என்ன மாதிரியான விஷயங்களை சற்று கவனமாக இருக்க வேண்டும் என்று பார்க்கும்போது குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள் சண்டைகள் வராமல் பார்த்து கொள்ளுங்க. அப்படியே வந்தாலும் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து நடந்து கொள்வது நல்லது. வருமானத்தை நல்ல முறையில் செலவு செய்யாவிடால் இந்த வாரத்தில் கடன் வாங்க வேண்டிய கட்டாயம் ஏற்பட இருக்கு. சனி வக்ரம் பெற்று இருப்பதால் சில காரியங்கள்ல திடீர் தடைகள் ஏற்பட்டு மன உளைச்சலுக்கு ஆளாக வேண்டி இருக்குங்க. கடைசி நேரத்தில் ஒவ்வொன்றிலும் எதிர்பாராத மாற்றங்கள் நிகழ இருக்கு என்பதால் கவனமாக இருங்க. அதே போல் ரிஷபராசினியர்களான நீங்கள் வாகனங்களை நன்கு பராமரிக்க வேண்டும். அவ்வப்பொழுது பழுது ஏற்பட்டு செலவும் மன உளைச்சலும் ஏற்படுத்தும் என்பதால் நேரம் கிடைக்கும் போதெல்லாம் வாகனத்திற்கு பழுது நீக்கி வைப்பது நல்லது என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் ரிஷபராசினியர்களான உங்களுக்கு கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது அருகிலுள்ள திருக்கோவில் ஒன்றில் ஞாயிற்றுக்கிழமை மட்டும் தீபத்தில் சிறிதளவு பசுனை சேர்த்து வந்தால் போதுங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பது கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுது.